முன்னாள் முதல்வர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திருமால்பூரில் கைத்தறி நெசவாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நேற்று நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு கைத்தறித்துறை மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை வேலூர் சரகம் இணைந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சிறப்பு மருத்துவ முகாம் திருமால்பூரில் உள்ள செங்குந்தர் சமுதாய திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் குலோத்துங்கன் தலைமை வகித்தார். மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் தமிழ்மணி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் பெருமாள், ரவீந்திரன், மாவட்ட கவுன்சிலர் சுந்தரம்பாள் பெருமாள் முன்னிலை வகித்தனர். நெசவாளர் கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் சங்கர் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, கைத்தறி அலுவலர் தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தனர். முகாமில் வட்டார மருத்துவ அலுவலர் ரதி, டாக்டர்கள் வெற்றிச்செல்வன், பிரியதர்சன், சோபனா, பிரியா, அன்சில் பேகம், பூங்குழலி, சுமதி, சுகாதார மேற்பார்வையாளர் கந்தசாமி, சுகாதார ஆய்வாளர்கள் பூஞ்செழியன், பெருமாள், சரண், முபாரக், விமல், மனோஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முகாமில் நெசவாளர்களுக்கு பொது மருத்துவம், ஆஸ்துமா, சர்க்கரை நோய், இதயம் சம்பந்தப்பட்ட நோய், எலும்பு, கண் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. திருமால்பூர் மற்றும் பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த நெசவாளர்கள் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர்.